ஈஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாம் விஷயே பவரோகிணாம் குருவே சர்வவிக்ஞானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நமः. கணானாம் துவா கணபதிகம் அவாங்கவிங்கவினாமுபவஸ்தரமம் ஜேஷ்டராஜரம் பிரம்மம் பிரம்மணஸ்ராணசృண்ணுபிः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சோம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவியை நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஆன்மீக அன்பர்களுக்கும் என்னுடன் நெருக்கமாக இருக்கும் என்னுடைய தோழமையான பக்தர்களுக்கும் இன்றைய இனிமையான காலை வணக்கம். பொதுவாகவே நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரே மந்திரம் ராம மந்திரம். ராம மந்திரத்தை நாம் உச்சரித்தாலே நமக்கு வெற்றி என்பது நிச்சயம். இதில் எல்லா மந்திரங்களிலும் பீஜ மந்திரங்கள் சொல்லும்போது காலை 4:20 1 மணி நேரம் 5:20 வரை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரங்களில் நாம் சொல்லி பழகலாம். உதாரணமாக தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானய நமக. நித்திகா என்ற ஒரு அற்புதமான தேவதை இந்த நேரத்தில் யார் மனதில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு கல்வி, செல்வம், பொருளாதாரம், நோயற்ற வாழ்வு, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்களை இந்த நேரத்தில் தராங்க. சில பேர் அந்த நேரங்களை தூக்கத்திற்காக பயன்படுத்திட்டு மற்ற நேரங்களில் சொன்னால் அது உபயோகப்படாது. பொதுவாகவே எந்த ஒரு மந்திரமும் நாம் அந்த காலகட்டங்களை காலமும் நேரமும் செய்வது தான். இந்த நேரத்தில் தான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அந்த நேரங்களில் அந்த குறிப்பிட்ட நேரங்களில் அந்த நேரத்தில் அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சிடணும். அப்படி எழுதக்கூடிய அந்த 3 மணி நேரம் அந்த தேர்வானது உங்களை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறது. இந்த தேர்வு என்று சொல்லும் போது நீங்கள் எந்த அளவுக்கு அதை அந்த தேர்வுக்குண்டான விஷயத்தை படித்து வைத்திருக்கீங்களோ அந்த கேள்விகள் இந்த உலக சமுதாயத்தில் உள்ள கேள்விகள் மட்டும்தான் கேட்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை கேள்விகள் மூலியமாக அந்த தேர்வு மூலியமாக உங்களுக்கு அந்த பாடத்தை கற்று உணர்ந்தால் நீங்கள் தான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நபர் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சிலது தெரியவில்லை என்று சொல்வதற்கு மறுபடியும் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் தேர்வு என்பது வாழ்க்கையில் ஒரு தடவை தான் வர வேண்டும். அந்த தேர்வு வரக்கூடிய அந்த நாட்களில் நாம் நம்முடைய பயணத்தில் காலை மாலை இரவு என்று நேரம் பார்க்காமல் அதற்குண்டான விவரங்களை சேகரித்து அதற்குண்டான தேர்வுக்கு உண்டான எண்ணங்களையும் சிந்தனை மனதில் வைத்துக்கொண்டு இந்த காலை நேரத்தை உபயோகப்படுத்தலாம். அதில் 1 மணி நேரம் நாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை தேக ஆரோக்கியமும் பலமாக இருந்து உங்களுடைய மூளை வளர்ச்சி நடக்கும். இது வியாபாரமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய நோய் உள்ள ஒரு உடலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு அச்சாரம் வேணும். அதுக்கு தான் இந்த ஓம் என்ற பிரணவத்தில் நாம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவி நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ நாராயண பிரசோதயாத். நம்முடைய மந்திரங்களை நாராயணா நாராயணா என்றும் சொல்லலாம், ராம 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 என்று சொல்லலாம், ஆஞ்சநேயா என்று சொல்லலாம். எந்த ரூபத்தில் சொன்னாலும் அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கணும். முடிந்தவரை 1,00,000 அந்த நாமஸ்மரணை சொல்லும்போது தான் நமக்கு அந்த அற்புதமான ஒரு தகவல் நம்முடைய வாழ்க்கைக்கு உபயோகமாக வருகிறது. ஒரு தடவை சொன்னால் கிடைக்குமா அப்படின்றால், ஒரு தடவைக்கு என்ன மதிப்பு இருக்குது தெரிந்து கொள்ள முடியும். அது என்ன மந்திரம் என்று தான் தெரிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு விவரத்தையும் சிறுக சிறுக சேர்த்து கொண்டே வந்தால் அதனுடைய அளவானது பெரிய அளவாக இருக்கும் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இதில் சந்தேகம் வருவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் அன்புள்ள என்னுடைய பக்தர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நான் சொல்லிக்கொள்ள ஆரம்பிக்கிறேன். காலை நேரத்தை அந்த 3:33 மணியிலிருந்து 5:55 வரை நீங்கள் அந்த 2 மணி நேரத்தில் ஒரு தடவையாவது 1 மணி நேரம் அந்த 48 நிமிஷமாவது பகவான் சிந்தனையோடு இந்த மந்திரங்களை சொல்லி பழகி கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த மந்திரங்கள் உங்கள் வாழ்வில் வெற்றி பெற செய்யும். உதாரணமாக நான் ஒரு கம்பெனி வைத்திருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த கம்பெனியின் பெயர் பீம் அண்ட் பியாண்ட் அப்படின்னு ஒன்று ஒரு கம்பெனியாக இருந்தால் அந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தில் எப்படி சொல்லுவது? ரொம்ப சுலபந்தாங்க.
என்ன அப்படின்னா, நித்திகா உன்னால் பீமன் பியான் மூலம் தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. அவ்வளோதாங்க. என்னென்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவி நித்திகா உன்னால் பீமன் பியான் மூலம் தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. இது வியாபார சம்பந்தமாக ஒரு கம்பெனி மூலியமாக ஸ்தாபகர் வந்து சொல்லலாம். ஒரு கல்விக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த கல்விக்கு சொல்லும்போது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவி நித்திகா கல்வி உங்களுடைய பெயர். உதாரணமாக உங்கள் பெயர் எதுவானா இருக்கலாம். அந்த பெயரை நீங்கள் உச்சரித்து அந்த பெயரை சொல்லி, உதாரணத்துக்கு ஐஸ்வர்யா அப்படின்ற பெயர் இருந்தால் நித்திகா கல்வி ஐஸ்வர்யா தினம் தினம் வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. இதே தாங்க இந்த விஷயங்களை என்ன விஷயத்துக்கு பயன்படுத்தணுமோ அந்த விஷயங்களை கல்வின்னா கல்வி, நித்திகா கல்வி பெயர். நித்திகா நம்ம வியாதி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா வியாதி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு அந்த பெயரை சொல்லி அந்த வியாதி பண்ணும்போது ஒரு தேக ஆரோக்கியம் கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த மந்திரங்களை காலை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பக்தர்களும் 4:20லிருந்து 5:20க்குள் அட்லீஸ்ட் முன்ன பின்ன 6-6 நிமிஷம் போனால் கூட 48 நிமிடம் இதை நீங்கள் உச்சரிக்க பழகி கொண்டால் உங்கள் வாழ்வில், நான் சொல்லலைங்க, ராமபிரான் அருளாலும் சிவபெருமான் அருளாலும் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றி பாதையாக மாறும். இது எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. தயவு செய்து என்னுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த என்னுடைய பக்தர்களே, எனக்குன்னு நான் எதையும் சேர்த்து வைக்க விரும்பல. ஆனால் நான் சேர்த்து வைத்த இந்த மந்திரத்தை உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன். இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி பேசலாம், நாளைக்கு பேசாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சொல் கண்டிப்பாக மாறாது. சொற்கள் சொன்னது சொன்னது தான், செயல்பாடுகள் நடந்தது நடந்தது தான். என்னுடைய இந்த 61 வயதில் நான் அற்புதமாக கண்ட, என்னுடைய முன்னேற்ற பாதையில் கண்ட இந்த மந்திரம், இந்த மந்திரம் வேறு எதிலிருந்தும் எடுக்கப்படலைங்க. எல்லாமே ஒவ்வொரு இடத்திலிருந்தும் ஒவ்வொரு பீஜ மந்திரங்களாக எடுத்து தான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கேன். அதை நான் பயன்படுத்தி வெற்றியாளராகும் போது நீங்களும் அதை பயன்படுத்தி வெற்றியாளராக ஆக வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். இதற்காக நீங்கள் செலவு பண்ணது எனக்கு குரு தட்சிணை வேண்டாம். நீங்கள் செலவு பண்ண வேண்டிய விஷயம் உங்களுடைய குரு தட்சிணையாக காலை 4:20லிருந்து 5:20க்குள் இந்த மந்திரங்களை கண்டிப்பாக அமைதியாக ராமபிரான் அருளாக ராமர் பட்டாபிஷேகம் படத்திற்கு முன்னால் உட்கார்ந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து உங்களுடைய இந்த தியானத்தை இந்த 1 மணி நேரம் 48 நிமிடம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துல இறைவன் உங்கள் வீட்டு வாசலில் நின்று உங்களுக்கு செய்ய வேண்டியதை அன்னன்னைக்கு கண்டிப்பாக அவர் படியளப்பார்ன்றதை மறந்துட வேண்டாம். ஹரி ஓம் சாய்ராம், ஓம் சக்தி, சாமியே சரணமையப்பா. இப்போவும் சொல்கிறேன், தயவுசெய்து காலை நேரத்தை தூக்கத்தில் மூழ்கடித்து விட்டு பலன் தரும் நேரத்தில் அது கிடைக்கவில்லை என்று சொல்லும் அன்பர்கள் நிறைய பேரை பார்த்துட்டேன். அதில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஆசை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஒரு குருவானவர் கண்டிப்பாக 60 வயது கடந்துட்டால் அவர் குருவாக மதிக்க கற்றுக்கொண்டு அவரை மனம் நோகாமல் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. இதில் எந்த சுயலாபமும் கிடையாது. உங்களுடைய மனம் மட்டும்தான் இந்த குருஜிக்கு தேவையை தவிர உங்களுடைய மற்ற எந்த விவரமும் குருஜிக்கு தேவையில்லை. குருஜியின் எண்ணம் ஒரே எண்ணம்தான். அவர் சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லோரும் சொல்லி பயன்பெற்று இந்த உலகத்தில் நானும் இந்த உலகத்தில் நம் நினைத்த காரியத்தை நடத்தினோம் என்ற ஒரு திருப்தியோடு இருக்கணும் தான் என்னுடைய ஆசை. உங்களுடைய ஆசையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹரி ஓம் சாய்ராம், ஓம் சக்தி, சாமியே சரணம்.